வணக்கம் நண்பர்களே, ஸ்ரீ ரிஷி ஆஸ்ட்ரோவுடைய இன்றைய செய்தி. இன்று பிரதோஷம், மங்கள பிரதோஷம், செவ்வாய்க்கிழமை. இன்றைய தேதியில் பிரதோஷத்துக்கு அரண் கோவில் வலமாய் வந்து அப்படின்னு சொல்லுவாங்க. அரண் என்பவர் சிவபெருமான். சிவன் பெருமானை இன்று வலமாய் வந்து, அதாவது இந்த மத்து கடைதல் என்கிற ஒரு நிகழ்ச்சியை நாம் ஏற்கனவே பார்த்திருக்கிறோம். இந்த பாற்கடலை மேரு மலையை மத்தாக வைத்து வாசி எனும் பாம்பை கயிறாய் திரித்து ஒருபுறம் அசுரர்களும் மறுபுறம் தேவர்களும் கடைகின்ற அந்த நிகழ்வை ஞாபகப்படுத்தும் விதமாக அமைகின்ற பொழுதே இந்த பிரதோஷ பொழுதாகும். இந்த பிரதோஷ நாளில் அரண் கோவில் நின்று அவரை வாழ்த்தி அவரை நினைந்து வழிபடுவதன் மூலமாக நமக்கு தேவையான நற்பலன்களை இன்று பெறலாம். ஆகவே இந்த பிரதோஷ நாளில் மாலை 4:30 மணியிலிருந்து 6 மணிக்குள் கோவிலில் சென்று இறை வழிபாடு மேற்கொள்ள வேண்டும். பெரும்பாலும் அனைத்து மக்களும் முண்டியடித்து கொண்டு சிவனை தரிசனம் காண மிக உள்ளே அனைவரும் செல்கிறார்கள். இது மிகவும் தவறான செயலாகும். பிரதோஷ நாளில் இறைவன் நந்தியின் இரு கொம்புகளுக்கிடையே நர்த்தனம் ஆடுகிறார். ஆகவே நாம் காளைக்கு பின், அதாவது நந்திக்கு பின் சென்று அதன் வால் பகுதியில் நின்று சிவனை தரிசனம் செய்வது சிறப்பான நாளாகும். ஏனெனில் நந்தியின் பின்புறமாக நின்று ஆடும் பொழுதுதான் இறைவன் இரு கொம்புகளுக்கிடையே நடனமாடும் பொழுது அந்த தரிசனம் நமக்கு கிட்டும். பெரும்பாலும் நிதர்சனமான ஒரு உண்மை என்னவென்றால், நமக்கு இறைவனே தெரியாத அந்த நிலையில் கூட சிவாய நம சிவாய நம என உச்சரிக்கும் பொழுது அந்த காட்சி நமக்கு கிட்டும். இதில் ஏதும் ஐயமில்லை. ஆக எவ்வாறு கோவிலில் சென்று இன்று வழிபடுவது என்று இன்று பார்ப்போம். முதலிலே ஆலயம் செல்லும் முதலில் பலிபீடம். பலிபீடத்தின் முன்பு நின்று நாம் செய்த பாவங்களை இன்று கழுவுகிறேன், இதற்கு மேல் நான் ஏதும் பாவம் செய்ய மாட்டேன் என்று பலிபீடத்தின் முன் நின்று நாம் செய்த அனைத்து விதமான பாவங்களையும் பலியிட வேண்டும். அடுத்ததாக கொடிமரம். கொடிமரத்தை அண்ணாந்து பார்த்து வணங்கி, இறைவா நீ எவ்வளவு உயர்வானவன், நான் கீழானவன் என்கின்ற அந்த எண்ணத்தை விதைக்க வேண்டும். பிறகு விநாயகர் முன்பு நின்று பிள்ளையார் துதி, ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோதந்தி பிரசோதயாத். காயத்ரி. ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் ஈற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. விநாயகருடைய வழிபாடு முடிந்தவுடனே அடியார் பெருமக்களாகிய நால்வர்கள் இருக்கிறாங்க இல்லையா, அந்த நால்வருடைய துதி பாடாமல் உள்ளே செல்லக்கூடாது. குருவருள் மூலமாகத்தான் நமக்கு திருவருள் கிட்டும் என்பதில் ஐயமில்லை. ஆக குருவருள் என்பது நமது இந்த நால்வருடைய வணக்கமே. பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி, ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி, வாழி திருநாவலூர் வன் தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலி திருவாதவூரர் திருத்தாள் போற்றி. இந்த பதிகத்தை பாடி உள்ளே சென்று இறைவனை காண வேண்டும். அதேபோல் காலையும் மாலையும் இறைவனுக்காக வீட்டிலோ அல்லது ஆலயத்திலோ விளக்கேற்றும் பொழுது இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயவே. இந்த 4 வரிகளை காலை விளக்கேற்றும் பொழுதும் மாலை விளக்கேற்றும் பொழுதும் கூறுவதன் மூலமாக ஓரளவு நமது வீட்டில் உள்ள துன்பங்கள் குறையும். அதேபோல் பூவினு கருங்கலம் பொங்கு தாமரை, ஆவினு கருங்கலம் அரணஞ்சாடுதல், கோவினு கருங்கலம் கோட்டமில்லது, நாவினு கருங்கலம் நமச்சிவாயவே. அதாவது பூவினுக்கு அருங்கலம், பூவுக்கு புகழ் சேர்ப்பது தாமரை. அதேபோல் ஆவினுக்கு அருங்கலம், ஆவின் என்றால் பசு அல்லது நாம், அந்த பசுவாகிய இந்த உயிர், ஆணவ மலம் கண்மமலம் மாயமலம் விட்ட இந்த பசு, இந்த ஆவின் கருங்கலம் அரணஞ்சாடுதல், இறைவனோடு ஒன்றியிருத்தல், இறைவனுடைய திருவடியை பேறு பெறுதல். அதேபோல் கோவினுக்கு அருங்கலம் கோட்டம் இல்லது, இறைவனுக்கு அருங்கலம், அதாவது இறைவன் அரசன் இவங்களுக்கெல்லாம் அந்த கோட்டை வாசல் தான் அவங்களுக்கு அருங்கலம் புகழ். அதேபோல் நாவினுக்கு அருங்கலம் நமச்சிவாய், இந்த நாவுக்கு சிறப்பு தரணும்னா அதுக்கு நம்ம நமச்சிவாய் என்ற இந்த வார்த்தையை சொன்னால் தான், அந்த மந்திரத்தை சொன்னால் தான் அதனுடைய தன்மை விளங்கும். ஆகவே நண்பர்களே, இன்றைய சூழலில் இன்று பிரதோஷ கால வழிபாட்டில் இன்று ஒரு 2 பதிகத்தையாவது பாடுங்கள். அதன் மூலம் வாழ்க்கை சிறப்படையும். உங்களுக்கு இயன்ற ஒரு பதிகம் அல்லது சிவபுராணம் இதை இன்று மாலை இறை சந்நிதியிலே பாடும் பொழுது உங்களது எண்ணங்கள் ஈடேறும், ஆசைகள் அடையும். நன்றி நண்பர்களே, நாளை மற்றொரு செய்தி சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.